பீமன் உறவுகளுக்கு வணக்கம். இப்போ எனக்கு பின்னால் நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய பெரிய கண்மாய் பங்காரு சுவாமிகள் கண்மாய், அதாவது போடிநாயக்கனூர் அணைக்கரைபட்டி அந்த ஒரு கிராமத்தோட சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு கண்மாய். இதில் மழைக்காலம் அப்படிங்கிறதுனால இவ்வளவு நீர் வந்து பார்த்திங்கன்னா நிறைஞ்சிருக்கு. இதே மாதிரி பல இடங்கள்ல இந்த கண்மாய்கள் வந்து சரியாக முறையில் பராமரிக்கப்பட்டு இந்த நீர்த்தேக்கங்கள் அதிகமாக அதிகமாக பூமியில் இருக்கக்கூடிய நிலத்தடி நீர் வந்து அதிகரிக்கும் அப்படிங்கிறதான் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய நீர் மேலாண்மையோட ஒரு முக்கியமான ஒரு அம்சமாக இருக்குது. நான் இந்த இடத்துல ஏன் இதை பற்றி இப்போ பேசிகிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, கடந்த ஆறு வருடங்களுக்கு முன்பு இதே கண்மாயோடைய கரையோரங்களில் இது மட்டும் இல்லை, போடிநாயக்கனூர், தேனி, இந்த மாதிரி கம்பம், பெரிய குளம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய பல குளங்களில் அவங்களுடைய கரைகளை பலப்படுத்தும் விதமாகவும் பனை மரங்களுடைய தேவையை உணர்ந்து அதை நம்ம அதிகமாக வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியாகவும் சொல்லோடு நிற்காம செயலில் இறங்கி செய்து கொண்டிருந்த நாம் தமிழர் உறவுகள் அவங்களுடைய முயற்சியை நாங்கள் யதார்த்தமாக சாலை ஓரம் பயணிக்கும் போது அந்த பனை மரங்கள் வந்து வளர்ந்து ஒரு குறிப்பிட்ட உயரம் எட்டியிருக்கிறத வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நேற்று முந்தானத்தை வச்ச விதைகள் கிடையாது, தோராயமாக ஒரு ஐந்து வருடங்களுக்கு முன்னால் வைத்த பனை விதைகள் அவங்க இப்போ தான் வந்து ஒரு இடுப்பளவு உயரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வளர்ந்து வந்திருக்காங்க. இந்த பனை மரம் வளர்வதற்கு எவ்வளவு நாள் ஆகுது? பொதுவாக பனை மரத்தை பொறுத்த வரைக்கும் பனை தென்னை வச்சவன் வந்து தான் தின்பான், பனையை வச்சவன் வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த வாரிசு தான் வந்து அதை வச்சு வாழ்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பனை மரத்தோடைய முக்கியத்துவம் கருதி நாம் தமிழருடைய சுற்றுப்புற பாசறை அவங்களுடைய முயற்சியாக வைக்கப்பட்ட இத்தனை மரங்கள் வந்து பார்த்திங்கன்னா தோராயமாக முளைச்சிருக்கு. இது பக்கம் வச்சுருந்தாங்க. நான் ஒரு கணக்கு எடுத்து பார்த்தேன், ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வரைக்கும் நம்ம கண்ணில் தென்பட்டது. அதுக்கப்புறம் இன்னும் உள்ளே போகணுன்னு பார்த்தீங்க அப்படின்னா தனிமையில் போகிறதுங்கிறது கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஒரு பாதுகாப்பான விஷயம் கிடையாது. அப்படிங்கிறதுனால கண்ணுக்கு எட்டின தூரத்து வரைக்கும் இருக்கக்கூடிய பனை மரங்களை வந்து பார்த்துருவோம். பொதுவாக வந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவங்க வந்து பேசிட்டு மட்டும்தான் இருப்பாங்க, செயலில் இறங்க மாட்டாங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அப்படி கிடையவே கிடையாது. இதெல்லாம் யார் சொல்கிறாங்க அப்படின்னா கட்சியை பற்றி தெரியாதவங்க, கட்சியை விட்டு வெளியில் இருக்கிறவங்க அதை பற்றி சொல்லுவாங்க. ஆனால் சரியான முறையில் கவனித்து பார்த்தோம் அப்படின்னா ஆறு வருடங்களுக்கு முன்னால் நடப்பட்ட இந்த பனை மரங்கள் முளைத்தது போல ஒவ்வொரு நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதியும் வந்து லட்சக்கணக்கான யூனிட் அளவு ரத்தங்களை வந்து தானமாக கொடுப்பது போல, அதே போன்று மக்கள் பிரச்சனைக்காக போய் களத்தில் நிற்பது போன்ற பல விஷயங்களை வந்து பதவியில் இருந்தாலும் இல்லைனாலும் அதை செயல்முறைப்படுத்த தேவையான முயற்சியை கையில் எடுத்துக்கொண்டு போராடக்கூடிய அன்றாடம் இருக்கக்கூடிய நாம் தமிழர் உறவுகளுடைய முயற்சிகள் தான் இங்கே வந்து நடந்துட்டு இருக்கு. வாங்க ஒவ்வொரு இடத்துலையும் வந்து இந்த பனை விதை வந்து எப்படி முளைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்து என்னோட சேர்ந்து நீங்களும் சந்தோஷப்படலாம். முதல் முறை பீமன் வலைவலியை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்க. என்னதான் பல இடங்களை நான் வரும்போது பார்த்துருந்தாலும் இந்த பச்சை பசேன்னு இருக்கக்கூடிய இந்த இடங்களுக்கு நடுவில் அந்த பனை மரம் வந்து ஒளிஞ்சிருக்கு.
புதையல் தேடும்போது எப்படி தேடுவோமோ அந்த மாதிரி இருக்குது. பனை போன்ற ஒரு சில மரங்களை பாதுகாக்க முயற்சி செய்யும்போது அதை நம்ம புதையல்னு தான் சொல்லணும். இருந்தாலும் கொஞ்சம் உன்னிச்சு கவனிச்சாதான் தெரியுது. ஏன்னா மற்ற செடிகள்லாம் சுற்றி முளைச்சிருக்கு. கண்டுபிடிச்சிருவோம் நினைக்கிறேன். மரங்கள் சிறப்பு. வேப்ப மரம் இந்த இடத்துல தான் ஒன்று பார்த்த ஞாபகம் இருந்துச்சு. ஏன்னா நான் வரும்போது பார்த்தேன். இப்போ நான் திரும்பி போகும்போது தான் அந்த காணொலி எடுக்கிறேன். இந்த இடத்துல இந்த தென்னை வேப்ப மரத்துக்கு கீழே இல்லை, வேற எங்கு? என்னடா இது கருவேல மரம் முளைத்திருக்கிறது. இந்த இடத்துல இருக்கு பாருங்க. இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பனை மரம். இதை நல்லா ஜூம் பண்ணி பார்த்தோம்னா இது அஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆயிருக்கு இந்த அளவுக்கு வளர்றதுக்கு. இதே மாதிரி இன்னும் ஒரு சில இடங்களில் பனை விதைகளை வந்து நம்மளால் பார்க்க முடியும். இது ஒன்று. அடுத்து வேறு எந்த இடத்தில் இருக்கிறது முயற்சி பண்ணுவோம். ஏற்கனவே பார்த்து வச்சாலும் தேடுறது கஷ்டமாக இருக்குது. கண்ணுக்கு கிடைக்க வரைக்கும் பார்க்க வேண்டியதான். பனை மரம் முளைத்திருந்தாலும் அது மேலே செடிகள் இருக்கிறதுனால அது தெரியுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஒன்று ரொம்ப நெருக்கி அருகில் அருகில சும்மா கடமைக்கு வைக்காம குறைஞ்சது ஒரு ஐம்பதுலேருந்து நூறு மீட்டர் வித்தியாசம் இருக்கிற மாதிரி தான் வச்சுருக்காங்க. அதனால தான் தேட வேண்டியது. இங்கே இருக்கார் ஒருத்தர். இரண்டாவது மரம் இந்த இடத்துல நமக்கு தெரியுது. சுற்றி பச்சையாக இருக்கிறதுனால மரம் சரியாக தெரியுதான்னு தெரியல, தெரியுதுன்னு நினைக்கிறேன். இது வந்து இரண்டாவது மரம். பின்பு வேறு இடங்களில் இரண்டு, ஒரு இடத்துல செடிகள்லாம் மொத்தமாக மூடி இருந்துச்சு. அதை கண்டுபிடிக்க முடிஞ்சான்னு தெரியல. அந்த அங்கேயே ஒன்று இருக்குது. ஆ, இந்த மரம் ரொம்ப பெருசாகவே வளர்ந்துருக்கு. இந்த திசையில் பார்த்தோம் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடியது. ஸோ ரெண்டாவது மரம் பார்த்தோம். இது வந்து மூணாவது மரம் இங்கே இருக்குது. அழகா, எவ்வளோ அழகான ஒரு பட்டாம்பூச்சி இருக்குது. தெரியுதா கேமராவில்? கருப்பு கலரில் இந்த இங்கே இருக்கான் பாருங்க. அடாடாடாடா, அழகாக இருக்குது. சிறப்பு. நம்ம பனையை தேடுவோம். ஸோ இது வரைக்கும் மூணு மரங்கள் பார்த்துருக்கோம்னு நினைக்கிறேன். மூணா நாலா கணக்கு தெரியலையே. ஐயையோ, வழுக்கி விட்டுரும் போலையே. மழை வந்ததுனால இப்படி இருக்குது. அதனால் நான் கொஞ்சம் கவனமாக போகிறேன், ஃபோக்கஸ் பண்ணாமல்.
அங்கே ஒன்று இருக்குங்க கீழே, ரொம்ப கஷ்டமாக இருக்குது தெரியறதுக்கு, ரொம்ப அடியில் இருக்குது. கேமராவில் எனக்கு தெரியுதான்னு பார்க்குறேன். பச்சை பசேல் என்ற நீர் எந்த இடத்துல கரெக்டாக அந்த இடத்துல நம்ம நீ ஆ இந்த இடங்க, இந்த இடத்துல தெரியுது. ஸோ இது வரைக்கும் நம்ம நாலு மரம் பார்த்துருக்கோன்னு நினைக்கிறேன், நான்கு. அடுத்ததாக இது எல்லாமே குளத்து கரையோரமே நடப்பட்டது. நான்கு. நாங்கள் வாகனத்தில் போகும்போது அதில் நட்டவருடைய நான் போயிட்டு இருந்தேன். அவர் தான் சொன்னார். சொல்லும்போது படக்கூடிய அந்த சந்தோஷம் இருக்குது பாருங்க. அதாவது நட்டது அவங்க, ஆனால் அது முளைச்சிருக்குங்கிறத பார்க்கும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சந்தோஷம் இருக்குது. ஆனால் களத்தில் இறங்கி நட்டவங்க சொல்லும்போது அவங்க முகத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு பிரகாசம் இருக்கு இல்லையா, அதுதான் அந்த உணர்வுபூர்வமான ஒரு விஷயம்னு சொல்லிட்டு இந்த இங்கே ஒன்று இருக்குதுங்க. இந்தா இந்த இடத்துல மேலே இலைகள் மட்டும் தெரியுது. இந்த இடங்கள்ல இது ஒன்று மட்டும் இருந்தாலும் இந்த பக்கம் போய் பார்ப்போம், முழுசாக ஓரளவுக்கு தெரியுதான்னு. ம் இங்கே நல்லாவே தெரியுது. இந்த இடத்துல பார்த்தோம்னா ஐந்துலேருந்து ஆறு மரங்கள் பார்த்த மாதிரி தோணுது. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ரெண்டு மரங்கள் இந்த பகுதியில் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நம்ம இப்போதைக்கு பனை மரங்களை மட்டும் தான் தேடிட்டு இருக்கோம். ரொம்ப அடர்த்தியாக இருக்குது. இதுக்குள்ள பார்த்த ஞாபகம் இல்லை, இருந்தாலும் அடடா ரொம்ப கொல கொலன்னு இருக்கே. ரொம்ப கவனமாக போகணும், இல்லைன்னா விழுந்துருவேன் நான் கன்ஃபார்மாக. ஆ எம்மடி வழுக்குதே. இந்த இடத்துல ஏதாவது தெரியவில்லை. இன்னும் ஒரு ஓரமாகவே போகலாம் பாதுகாப்பாக. ம் கட் பண்ணி கட் பண்ணி போடலாம். ஆனால் நான் பார்க்கும்போது கிடைக்கக்கூடிய சந்தோஷமும் சுவாரஸ்யமும் உங்களுக்கும் கிடைச்சா நல்லா இருக்கும்ன்ட்டு தான் இப்படி ஒரு முயற்சி. இதற்கு முன்னால் இரண்டு மரங்கள் இருக்குன்னு நினைக்கிறேன், பார்த்த ஞாபகம். இந்த இங்கே ஒன்று இருக்குது. இந்த இந்த இடத்துல நல்லா உன்னிச்சு கவனிச்சாதான் தெரியும். இந்த இடத்துல அவ்வளோ சாதாரணமாக தெரியல, ரொம்ப கவனமாக உன்னிச்சு பார்க்கணும். இந்த இடம் இருக்கு. ஆ ஸோ ஐந்து ஆறு மரங்கள் பக்கத்தில் இப்போதைக்கு பார்த்துருக்கோம். இன்னும் ஒன்றே ஒன்று அந்த பக்கம் இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குது.
பனை மரங்கள் வந்து எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறது நாம் வந்து படித்து தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் அந்த ஒரு விவசாயத்தை செய்கிறது அப்படிங்கிறதுக்கு எத்தனை வருஷங்கள் ஆகுதுங்கிறத பார்த்தீங்க அப்படின்னாலேவும் அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு நன்மைகள்னு ஒன்று இருக்குது. நமக்கு நல்ல விஷயங்கள் நிறையா கிடைக்கணும் அப்படின்னா நாம் ரொம்ப பொறுமையாக இருக்கணுங்கிறது நமக்கு தெரியும். பதினைந்து வருடங்கள் இருபது வருடங்களுக்கு மேலே வளர்ந்ததுக்கு பிறகு தான் ஒரு பனை வந்து பார்த்தீங்கன்னா பாலை வச்சு ஒரு நொங்கு கொடுக்குது. அந்த நொங்கு வந்து இருக்கக்கூடிய கல்லாக இருக்கட்டும், இல்லை அதுலேருந்து எடுக்கக்கூடிய பதநீராக இருக்கட்டும், அதுலேருந்து எடுக்கக்கூடிய பனம் கருப்பட்டியாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து நம்ம உடம்புக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு சில பொருட்களாக இருக்குது. தமிழ்நாட்டின் தேசிய மரமாக இருக்கக்கூடிய இந்த பனை மரத்தை பாதுகாக்கணுங்கிற ஒரு முயற்சியில் இறங்கின நாம் தமிழர் கட்சி உறவுகளுக்கு ஒரு பெரிய பாராட்டு தெரிவிச்சுக்கணும். இதே மாதிரி இயற்கை இயற்கை சார்ந்த விஷயங்களை வந்து இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் அடுத்து இருக்கக்கூடிய தலைமுறைகளுக்கும் பத்திரமா கொண்டு போய் கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்துல நாம் தமிழர் கட்சி உறவினர்கள் ரொம்பவும் வந்து முயற்சி எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. அதில் உங்களுடைய பயணத்தையும் நீங்கள் தொடரணும். இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான ஆட்சி செய்யக்கூடிய செந்தமிழன் சீமான் அவர்களுடைய அரசியல் புரிதலை நாம் அனைவரும் வந்து புரிந்து கொண்டு விவசாய சின்னத்தில் வாக்களித்து நம்ம அடுத்த நம்மளுடைய தேடலை வந்து நம்ம முடிவு செஞ்சுக்கணும்னு நான் வந்து விருப்பப்படுறேன். மற்றும் இன்னொரு சுவாரஸ்யமான இன்னொரு குளத்துல வேற எங்கேயாச்சும் பனை விதை வைத்திருந்த இடத்த மோசம் வந்துச்சுன்னா அதையும் நான் வாய்ப்பு கிடைக்கும் போது எடுத்துட்டு உங்கள்கிட்ட பகிர்றேன். உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி.